வணக்கம். ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நேற்று இன்று, அதாவது வியாழன் வெள்ளி ரெண்டு நாட்களுக்கும் சில ராசிகளுக்கு மட்டும் பலன்கள் மாறி இருக்கு, அதை சொல்லியிருக்கோம். மற்றபடி பலன்கள் ஒரே மாதிரி இருக்குது, பார்த்துக்கலாம். வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமை. என்னென்ன பண்ணணும் வரலட்சுமி விரதத்தில் அப்படின்னா, ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம காசு பணம் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா பல மடங்கு உங்களுக்கு திரும்பி வரும். சார் அவங்களே திருப்பி தருவாங்களா சார்னு கேட்காதீங்க, வேறு வழியில் திரும்பி வரும், உறுதி. இறைக்கிற கிணறு தான் ஊருங்களாம். இறைவனுடைய வலதுகை வாங்குகிறது, இடதுகை திருப்பி தருகிறதுன்னு சொல்லலாம். அல்லது இடதுகை வாங்குகிறது வலதுகை திருப்பி தருகிறதுன்னு சொல்லலாம். மொத்தத்தில் வரலட்சுமி விரதத்தன்னைக்கு ஏழை எளியவங்களுக்கு பணம் தர்றது நல்லது. பல பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க, வெள்ளிக்கிழமை ஆச்சே பணம் தரக்கூடாது, தந்தா அப்படியே போயிடும்னு. அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு தகுதியான உதவி தேவைப்படுகிற மனிதர்களுக்கு உதவி செய்யுங்க பண வகையில். நிச்சயமாக நமக்கு பல மடங்காக அது திரும்ப வரும் அப்படிங்கிறது உறுதி. அதில் வந்து ரெண்டு கருத்து வேண்டாம். வரலட்சுமி வழிபாடு, பெருமாள் கோயிலெல்லாம் வரலட்சுமி இருப்பாங்க. நாமக்கல்ல நாமகிரி தாயார் இருக்கிறாங்க, ரொம்ப வலுவான மகாலட்சுமி அவங்க. அதனால தான் நாமக்கல்ல பணப்புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. இதை பயன்படுத்திக்கோங்க. மேஷராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே வெகு சில ராசிகளுக்கு தான் நல்லா இருக்குது, உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்கள் பிறவி பலமான தைரியம், சுறுசுறுப்பு, கெத்து மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடித்தரும். உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வெற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம், வியாழன். இரண்டு ஒன்று, வடக்கு தெற்கு, பச்சை மஞ்சள், வெள்ளி. ரெண்டு நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி வைத்தெரிச்சல் இருக்கு. குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. காமணி நேரமாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டி இல்லாமல் போகும். திருஷ்டி பவர் இருக்கா? இருக்குது. ஆமாம், பவர் இருக்குது, ஜாக்கிரதை. ரிஷபராசிக்கார நேயர்களை, வெள்ளிக்கிழமை இன்னைக்கு சூப்பர். உங்களுக்கு வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் ராசிக்கு தலைவரும் சுக்கிரன், கிழமைக்கு தலைவரும் சுக்கிரன். மொத்தத்தில் ரெண்டு ராசிக்குமே நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். திருஷ்டி உங்கள் மேலே இருக்கிறதுனால இன்னைக்கு அன்னை மகாலட்சுமி கோயிலில் தீபம் போடுங்க, மகாலட்சுமியை பற்றி பேசுங்க, எழுதுங்க, யோசிங்க, கேளுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு கொடுங்க, பணம் கொடுங்க, நல்லது. வெள்ளிக்கிழமை கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்கு பல மடங்காக திரும்பி வரும். ஓம் மகாலட்சுமியே போற்றி, மகாநதியே போற்றி, மகா பிரம்மரே போற்றி, மகா பிரம்மதேவரே போற்றி, மகா சிவனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லி பாருங்க. மகாவிஷ்ணுவே போற்றி. இதெல்லாம் உங்களுக்கு நன்மையை தரும். இன்று உங்களுக்கு நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு ஏழு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. மிதுனராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம், அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் ஓம் திரிசடையே போற்றி, சபரியே போற்றி, திருச்சானூரே போற்றி, திருப்பதியே போற்றி. அப்புறம் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுங்க, நல்லது. கோயிலிருந்து படிப்பது நல்லது. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, பசியாத்துங்க, நல்லது. அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை இல்லை இல்லை. கோயிலில் மகாலட்சுமி கோயிலில் அல்லது பெருமாள் கோயிலில் தீபம் போடுங்க, நல்லது. கடகராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே கவனம், வழிபாடு முக்கியம், ஜாக்கிரதை. தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம், குழப்பதிகம், கவனம் கவனம் கவனம். அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை வியாழன், ஏழு வடக்கு பச்சை வெள்ளி. பொறுமை, நிதானம். ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க. ராத்திரியில் விநாயகருக்கு ஒரு கோயிலில் தீபம் போடுங்க. மனசுக்குள்ள ரெண்டு நாளும் சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பிரகஸ்பதியே போற்றி, பீஷ்மரே போற்றி, பிருகுவே போற்றி, பிரகலாதனே போற்றி, பித்ருக்களே போற்றி. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ரெண்டு நாளும் பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார் படிச்சு பாருங்க. உடையார் படிச்சு பாருங்க. ஏழை எளியவங்களுக்கு சுண்டல் வேக வச்சு கொடுக்கலாம், மொச்சக்கொட்டை வேக வச்சு கொடுக்கலாம், பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி செஞ்சிருங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், கலகறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும், வாழ்க்கை வளமாகும். ரெண்டு நாளுமே வெற்றி. உங்கள் பிறவி பலமான தைரியம் மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடித்தரும் சந்தோஷம். அனுகூலமான எண் நான்கு மூன்று தெற்கு மேற்கு மஞ்சள் சிவப்பு வியாழன், இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் வெள்ளி. ரெண்டு நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி வைத்தெரிச்சல் இருக்கு. குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. காமணி நேரமாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டி இல்லாமல் போகும். திருஷ்டி பவர் இருக்கா? இருக்குது. ஆமாம், பவர் இருக்குது, ஜாக்கிரதை.
கன்னிராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம், அவசரம், பதட்டம் அதிகம். வழிபாடு முக்கியம், பொறுமையாக இருக்கணும், கவனம். மூணு நட்சத்திரத்துக்கும் அனுகூலமான எண் மூன்று தெற்கு மஞ்சள் வியாழன், ஏழு வடக்கு வெள்ளை வெள்ளி. ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க. ராத்திரியில் விநாயகருக்கு ஒரு கோயிலில் தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே ரெண்டு நாளும் சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பிரகஸ்பதியே போற்றி, பீஷ்மரே போற்றி, பிருகுவே போற்றி, பிரகலாதனே போற்றி, பித்ருக்களே போற்றி. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ரெண்டு நாளும் பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார் படிச்சு பாருங்க. உடையார் படிச்சு பாருங்க. ஏழை எளியவங்களுக்கு சுண்டல் வேக வச்சு கொடுக்கலாம், மொச்சக்கொட்டை வேக வச்சு கொடுக்கலாம், பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி செஞ்சிருங்க. துலா ராசிக்கார நேயர்களை வேற என்ன வீண் செலவு வீண் கவலை. நல்ல செலவுன்னு நினைப்பீங்க, தப்பான செலவாகும், ஏமாற்றுவாங்க பண விஷயத்தில். ஜாக்கிரதையாக இருங்க. இறக்கமுள்ள மனசுக்காரர் நீங்கள். பன்னெண்டு ராசியிலேயே ஊதாரித்தனமான செலவு பண்ணுவதற்கு வாய்ப்பு அதிகம். கவனம், பொறுமை, நிதானம். ரெண்டு நாளும் அனுகூலமான எண் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா ஏழு வடக்கு மஞ்சள் வியாழன், மூன்று தெற்கு நீலம் வெள்ளி. ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க. ராத்திரியில் விநாயகருக்கு ஒரு கோயிலில் தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே ரெண்டு நாளும் சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பிரகஸ்பதியே போற்றி, பீஷ்மரே போற்றி, பிருகுவே போற்றி, பிரகலாதனே போற்றி, பித்ருக்களே போற்றி. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ரெண்டு நாளும் பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார் படிச்சு பாருங்க. உடையார் படிச்சு பாருங்க. ஏழை எளியவங்களுக்கு சுண்டல் வேக வச்சு கொடுக்கலாம், மொச்சக்கொட்டை வேக வச்சு கொடுக்கலாம், பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி செஞ்சிருங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பருங்க. பிரமாதம் கலகுறீங்க. நல்ல நாள், வாழ்க்கை வளமாகும், உயர்வு உண்டு, வெற்றி, சந்தோஷம். ரெண்டு நாளும் உங்கள் பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடித்தரும். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை மஞ்சள் வியாழன், இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. ரெண்டு நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி வைத்தெரிச்சல் இருக்கு. குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. காமணி நேரமாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டி இல்லாமல் போகும். திருஷ்டி பவர் இருக்கா? இருக்குது. ஆமாம், பவர் இருக்குது. ஜாக்கிரதை.
தனுசு ராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. வீண் கோபம், வீண் பதட்டம், வீண் குழப்பம் அதிகம். ஜாகிரதையாக இருக்கணும். வழிபாடு முக்கியம். ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. தேவையற்ற பேச்சு, கோபம், முன்கோபம் அதிகம். கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அனுகூலமான எண் ஏழு, வடக்கு சிவப்பு வியாழன். இரண்டு தெற்கு வெள்ளை வெள்ளி. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும். ரெண்டு நாளும் கவனம். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி. இந்த மந்திரங்களை ரெண்டு நாளும் சொல்லிக்கிட்டே இருங்க. ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படிங்க. நூற்றி ஒரு பாட்டு இருக்குது. பத்து நிமிஷம் அதிகபட்சம் படிக்கிறதுக்கு. புரியுமா சார்? தமிழ் ரொம்ப இருக்குமா? எல்லாம் புரியும். புரியலனாலும் பரவாயில்ல, படிங்க. ஏழைகளுக்கு வெள்ளை அல்லது மஞ்சள் துணி தானமாக கொடுங்க. பசுமாடு, நாய், காக்கை பசி ஆத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரெண்டு நாளும் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. மகர ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்க. பதட்டம், தடுமாற்றம், குழப்பங்க, நிதானங்க. வீண் கெத்து வேண்டாம், வீண் வீம்பு வேண்டாம். பொறுமை, பணிவு விட்டு கொடுங்க. இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. ஜாக்கிரதை. அனுகூலமான எண் ஒன்று, வடக்கு சிவப்பு வியாழன். ஏழு தெற்கு பச்சை வெள்ளி. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும். ரெண்டு நாளும் கவனம். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி. இந்த மந்திரங்களை ரெண்டு நாளும் சொல்லிக்கிட்டே இருங்க. ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படிங்க. நூற்றி ஒரு பாட்டு இருக்குது. பத்து நிமிஷம் அதிகபட்சம் படிக்கிறதுக்கு. புரியுமா சார்? தமிழ் ரொம்ப இருக்குமா? எல்லாம் புரியும். புரியலனாலும் பரவாயில்ல, படிங்க. ஏழைகளுக்கு வெள்ளை அல்லது மஞ்சள் துணி தானமாக கொடுங்க. பசுமாடு, நாய், காக்கை பசி ஆத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரெண்டு நாளும் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. கும்பராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பருங்க. பிரமாதம், கலக்குறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அப்புறம் என்ன, கலக்குங்க. ரெண்டு நாளுமே வெற்றி. உங்கள் பிறவி பலமான விடாமுயற்சி ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு மஞ்சள் சிவப்பு வியாழன். ஏழு ஒன்பது கிழக்கு தெற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. ரெண்டு நாளும் உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி வைத்தெரிச்சல் இருக்குது. குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. காமணி நேரமாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டி இல்லாமல் போகும். திருஷ்டி பவர் இருக்கா? இருக்குது. ஆமாம், பவர் இருக்குது. ஜாக்கிரதை.
மீனராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாளாக இல்லை. பதட்டம், கோபம், தேவையற்ற பேச்சு அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை வியாழன். இரண்டு, வடக்கு பச்சை வெள்ளி. ரிஷபராசிக்கார நேயர்களை, மிதுன ராசிக்கார நேயர்களை, காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓட விடுங்க. ஓம் தேவகுருவே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. தயவு செய்து திருப்பாவை ஆண்டாள் அருளியது கோயிலிருந்து படித்து பாருங்க. குறிப்பாக பெருமாள் கோயிலிருந்து படிங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்திருங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும். ரெண்டு நாளும் கவனம். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி. இந்த மந்திரங்களை ரெண்டு நாளும் சொல்லிகிட்டே இருங்க. ரெண்டு நாளும் அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படிங்க. நூற்றி ஒரு பாட்டு இருக்குது. பத்து நிமிஷம் அதிகபட்சம் படிக்கிறதுக்கு. புரியுமா சார்? தமிழ் ரொம்ப இருக்குமா? எல்லாம் புரியும். புரியலனாலும் பரவாயில்ல, படிங்க. ஏழைகளுக்கு வெள்ளை அல்லது மஞ்சள் துணி தானமாக கொடுங்க. பசுமாடு, நாய், காக்கை பசி ஆத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரெண்டு நாளும் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. நேயர்களே, மற்ற ராசிகளுக்கெல்லாம் பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.